வணக்கம். இன்னைக்கு நாம வீடியோவில் புதிய தொழிலாளர் சட்டங்கள் உண்மையிலேயே தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பு அளிக்குதா, அது தொழிலாளர்களுக்கு நன்மை பயக்கக்கூடியதாக இருக்குதா அப்படிங்கிறதுக்கான இரண்டாவது வீடியோ தான் இது. இதில் இப்போ முன்னாடி பழைய தொழிலாளர் சட்டங்களை பொறுத்தளவுக்கு எடுத்துக்கிட்டோம்னா, அதில் தொழிற்சாலையில் ஆலைகளில் வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள் நூறுக்கும் அல்லது அதற்கு மேற்பட்ட தொழிலாளர்கள் ஒரு இடத்துல வேலை செய்கிறாங்க அப்படின்னா, அந்த இடத்துல நிர்வாகம் ஆட்குறைப்பு நடவடிக்கை செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக அரசாங்கத்திட்ட முன் அனுமதி வாங்கணும் அப்படிங்கிறது பழைய சட்டம். அந்த சட்டத்தை இப்போ எப்படி மாற்றிருக்காங்க அப்படின்னா, முந்நூறு அல்லது அதற்கு மேற்பட்ட தொழிலாளர்கள் வேலை செய்யக்கூடிய தொழிற்சாலையிலேயோ ஆலையிலேயோ ஆட்குறைப்பு செய்யணும் அப்படின்னா அரசாங்கத்திட்ட முன் அனுமதி வாங்கினா போதும் அப்படின்னு சட்டத்தை மாற்றிருக்காங்க. நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னைக்கு நூ தொண்ணூறு சதவீதமான ஆலைகளில் பெரும்பாலும் நூறுக்கு மேற்பட்டவங்க தான் நிறைய பேர் வேலை செய்யக்கூடிய தொழிற்சாலைகளாகவும் ஆலைகளாகவும் இருக்குது. முந்நூறு பேர் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சிற்பம், ஒரு சில அளவிலான ஆலைகள் தான் முந்நூறுக்கு மேலே தொழிலாளர்களை கொண்டிருக்கக்கூடிய பெரிய ஆலைகளாக இருக்குது. அப்போ முந்நூறு இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது பேர் வரைக்கும் வேலை செய்யக்கூடிய ஆலையிலேயோ தொழிற்சாலையிலேயோ அதில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களை ஆட்குறைப்பு செய்யணும்னா அரசாங்கத்திட்ட அனுமதி வாங்க தேவையில்லை அப்படிங்கிறத முதலாளிகளுக்கு சார்பாக தொழிலாளர் சட்டங்கள் திருத்தம் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற புரிதல் நமக்கு வரணும். அது மட்டுமல்ல, ஏற்கனவே இருந்த தொழிலாளர்களின் பாதுகாப்பும் இன்னைக்கு அபாயகரமாக கேள்விக்குள்ளாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நிலவி வருது அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நன்றி, வணக்கம்.